எப்படி இருக்கீங்க நல்லா நீங்க கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும் எப்படி கேட்க போறீங்க நான் நைட்ல முன்னாடி சந்தோஷமா இருக்கு இந்த மோபி எப்படி இருக்கு எனக்கு

ஆயிரோட திங்க் மீனே அது ஹீரோஸ் லெக்ட்ரி சம்திங் லைக் தாட் சோ அவர் ரொம்ப சிம்பிளா தேங்க் யூ எக்ஸ்பெக்ட் தாட் தேங்க் யூ சோ மச் தேங்க் யூ ஃபார் ரிமைண்டிங் மியோர் சோமம் ஒர்க் ஓகே தேங்க் யூ சார் ரொம்ப சாரு கூட ஒர்க் பண்றது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சார மீட் பண்றதுக்கு சார் அப்பாய்ன்மெண்ட் ஆகுறதுக்கு சார் படத்துக்கு மியூசிக் பண்றதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப திறந்து போயிட்டேன் அந்த டைம் ஆனா அந்த சாரு கூட வந்து இப்ப நான் ஒரு படத்தை ஸ்கிரீன்ல ஷேர் பண்றேன் நினைக்க மாதிரி சந்தோஷமா இருக்கு சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன் ஹைலி டேலண்டடு சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை அண்ட் இதனால அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ் வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு ரொம்ப ச ஸ்டைலிஷான சட்டிலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் சார் நாங்கள் கொடுத்த தேங்க்யூ விஜய் அந்தனி நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான் எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும் தனா அண்ட் தனாஸ் வந்து விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாரு நீங்கள் இந்த படம் பண்ணும் அப்படின்ட்டு ஆம் எ வெரி ரிலாக்டன்ட் ஆக்டர் நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படி தான் இருக்கு உண்மையிலேயே பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த டெக்னீஷியன்ஸ் டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ் ஹீரோ அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன் நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ் நான் தப்பா சொல்ல பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல அது இருக்குமா அப்படின்னு ஒரு ஆக்ஷன் சீனா இருந்தா கூட ரொம்ப ஹெல்ப்னா தான் நான் பண்ணுவேன் பட் பண்ணும்போது நம்ம வந்துட்டோம் அப்ப மாஸ்டர் சொன்னாரு அவர் நான் சொன்னது செஞ்சாரு அப்படின்னு சொன்னார்ல நான் ஒரு ஆக்டர் போகும்போது நான் எதுவுமே சொல்றதே இல்லை ஐ த திங்ஸ் வில் ஃபாலோ இன் பிளேஸ் சுமி ஏன்னா இட்ஸ் நாட் வாட் ஐ வாண்ட் டு டூ பட் இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு அண்ட் அது கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்ல அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும் ஒரு ந ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஐ திங்க் தமிழ் ஆல்சோ வில் அக்ரி வித் மீ நினைக்கிறேன் வி ஹேட் சீன்ஸ் டுகெதர் தமிழ் வந்து தூக்கி ஒரு செவரில் சாக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு அவர் இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும் யோசிச்சு பாருங்க அதை ஆனால் அதுக்குள்ளே ஒரு கம்ஃபர்ட் வரணும் இதனால் பண்ண முடியும் அப்படின்னு டைரக்டும் என்ன கன்வின்ஸ் பண்ணணும் அவரே அந்த இன்டென்சிட்டி எனக்கு அப்பதான் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியும் சீன்ஸ் பி ஹேட் வித் ரியா அண்ட் எவ்ரி திங் சோ எவ்ரி திங் இஸ் கம்ஃபர்டபிள் ஃபார் மி அண்ட் ஐ லவ் பீங் ஆன் திட்ஸ் ஆஃப் இஸ் வெரிஸ் வெரி ஷியோர் அண்ட் இட்ஸ் பிகாஸ் விஜய் வாண்டன் மிங் யூ சார் எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் நானும் மாங்க மாங்க கஷ்டப்படுறேன் ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் படம் நான் படம் ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு சலீம்ல கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்துச்சு ரீசெண்டா ரொம்ப ஏதோ ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரொமான்ஸ்ன்றதுனால பெருசா யாரும் அது மதிக்கல இந்த படத்துலயும் ட்ரை பண்ணிருக்கேன் சோ நீங்க வந்து என்ன ரொமான்டிக் ஹீரோவா மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸ் ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜ்ல கொடுக்கணும் நம்ம ஒரு படம் பண்ணுவோம் கண்டிப்பா கண்டிப்பா இல்ல வந்து பேச்சுலர் மாதிரியும் ஆசைப்படுறேன் எனக்கு வந்து சின்ன டென்னு வேணும் கொஞ்சம் நாள வாங்கப்பா

ஃபுல் படம் நடிச்சு முடித்தோம் தான் வந்து மொபைல் எண்ணையும் இப்படியே ஸ்பேஸ் வைச்சிட்டார் ஆக்சுவலா இப்போ அந்த படம் ஃபுல்லாது வந்து லவ் நான் சொல்லுவோம் ஆனா சார் அவங்க ஆசீர்வாதத்துல அவங்களுடைய முயற்சியில நான் பக்கத்துல வர்றதுக்கு சந்தோஷமா இது சரியான சொன்னீங்க சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க எவனும் இந்த மாதிரி மாட்டாங்க

சரி சொல்லியானோ சரி அவ்ளோதான் ஒரே சார் அதே மாதிரி நெக்ஸ்ட் சாரி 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 வந்து நீங்க சொல்லுங்க இந்த மேடை ஏறி இருக்காங்க இது வந்து நான் ஜிவிஎம் சர்வர்ல நீங்க லைவ்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க பாத்தத இல்ல ரெண்டு நாள் பண்றதse இது நீங்க பண்ணுங்க. பாட குடும்பம்.alle நான் லைவ் மேல சொல்றேன். there is no pressure to speak in tamil but you spoke in tamil and that's so beautiful. இஸ் நோ நீட் டு யாரு உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க பட் அந்த மாதிரி எந்த பிரஷரும் இல்ல பட் ரெண்டு பேருக்கு ரொம்ப அழகாக தமிழ்ல பேசினீங்க சார் இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்றேன் இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக இல்ல ஸ்டேஜில் பண்ணிருக்க மாட்டாங்க சார் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல சீன்ல சூர்யா ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றதை வந்து அவர்டே பண்ணி கட்டுவாரு பட் நான் டேரக்ட் பண்ணா என்ன அப்படின்றது வாங்க சார் வேற கம்ப்ளீட்

அவங்கட்ட கொடுத்த ஒரு கோஆபரேஷன் இருக்கு. ஒரு ஃப்ரீடம் நீங்க பண்ணுங்க, நாங்க கூட இருப்போம் ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி எனக்கு எப்பமே இருந்தது அதனால நான் எடுத்துக்கிட்ட கதைய நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு கேள்வி இல்லை நத்திங் அட் ஆல் பிகாஸ் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன இல்லை அது ஒரு ஆக்டருக்கு ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் ஒரு கன்விக்ஷனோட ஒரு விஷயம் பண்ண வைக்கிறது அது எல்லாமே யூனோ ஹீ ப்ரொவைடட் அண்ட் எனக்கு அது ஒரு பயமாவே இருந்துச்சு வேற ஒரு செட்டுக்கு போகும்போது நம்ம எதுவும் சொல்லவும் மாட்டோம் அது நம்ம நினைக்கிற மாதிரி வந்துருமா அன்னைக்கு அன்னைக்கு நாள் ஈஸியாக கடந்துருமா அப்படிதான் நான் பார்ப்பேன் பட் ஹீ ஹீ அண்ட் இட்ஸ் அ வெரி பிக் ஃபிலம் ஆக்சுவலி இது இந்த ட்ரெய்லர் டசன் டூ ஜஸ்டிஸ் டு திலிம்

ப்ரொடியூசர் தேட் நான் கொச்சினில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டக்காக இருந்தேன் பட் சாட்டர்டே கஷ்டமாக இருக்கும்னு சொன்னப்போ சேஞ்ச் ஸோ ஸோ தேங்க் யூ மச் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ராஜா சார் சார் ரொம்ப நன்றி ஒரு இல்லாமல் ஆக்டர்ஸாக பேர் பேர் வாங்கிட்டு போயிடுவோம் டேரக்டர்ஸாக கிடைக்கும் பணம் போட்டு அதை ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணி படம் தயாரிக்கிறதுன்றது வந்து முன்னாடி வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் சொல்லுவாங்க பண்ணிப்பாரு அதெல்லாம் கூட டஃப் வந்து படம் எடுத்துப்பாரு அப்படின்றது சாருக்கு தெரியும் ப்ரொடியூசர்னா ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அது இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு சொன்ன டேட்டில் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை ஏழு படமாக தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய படம் ஃபியூச்சர்ல பண்ணுவோம் சார் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் எந்த குவாலிட்டியிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பெரிய படமாக இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துருக்கீங்க தேங்க்யூ ஆன் பிஹாஃப் ஆஃப் தானே ஆல்சோ தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் தேங்க்யூ ரியா ரொம்ப அருமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க உங்க மண்மதிலேயே பார்த்துருக்கேன் ஸோ அந்த அளவுக்கு சீன் வைக்கலனா கூட இந்த படத்தில் அவரு நம்ம பியூச்சர்ல வைப்பீங்களா ஏதாவது தேங்க்யூ சோ மச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க அண்ட் ஸ்போர்ட்டிவா நான் வந்து கிட்டத்தட்ட பிச்சைக்காரன் ஒன்னுல இருந்து ரெகுலரா தெலுங்குல வந்து படம் பண்ணிட்டு இருக்கிறேன் ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த இது நமஸ்காரம் தவிர்த்து ஒரு வார்த்தை கூட தெரியாது ஆனா நீங்க வந்த ஒரு ஒரு படத்துல ரெண்டு படத்துலயே வந்து தமிழ்ல ஈஸியா ஸ்டேஜ் ஹேண்டில் பண்றீங்க எல்லாட்டையும் பேசுறீங்க சகஜமா தேங்க்யூ சோ மச் நல்லா பண்ணிருக்கீங்க அண்ட் ரீசெண்டா நாலு நாளையும் எங்க கூடவே ஸ்டே பண்ணி ப்ரொமோட் பண்ணி படத்துக்கு வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய ப்ரொடியூசர் கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஹீரோனாக இருக்கீங்க தேங்க்யூ சோ மச் ஐஸ்வர்யா தத்தா தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப அருமையாக டான்ஸ் பண்ணியிருந்தீங்க தேங்க்யூ கிருத்திகா ஃபார் ரைட்டிங் தி லிரிக்ஸ் ஒரு இந்த காலத்தில் வந்து அதுவும் குத்துப்பாட்டுக்கு ஒரு பெண்ணாக இருந்து லைன் பெயிண்ட் பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் இந்த விழாவோட நாயகன் வேக் மெருவின் மேலே வந்திருக்கீங்க ரொம்ப உங்க உங்களோட ஃபேன்னா உங்க புது படத்துல வந்து உங்க ஆடியோஸ்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணுறேன் நல்ல ஒண்டர்ஃபுல் குவாலிட்டி இந்த படத்தொடர் ரீரகார்டுங்கிற மாதிரிலாம் வந்திருக்குது விவேக்க்கு வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக ஆண் குழந்தை பிறகு நினைக்கிறேன் சம் குழந்தை பார்க்குது ஓகே அது குழந்தை பார்க்குறது அதனால வந்து அவரால் வர முடியல அதர்வைஸ் ஃபர்ஸ்ட் டைம் இவர் தனியாக வந்திருக்கிறாரு ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க ஒரு அருமையான ஒரு பாருவாங்க இண்டஸ்ட்ரியில் மெலடியும் டெக்னாலஜி சேர்ந்து ரொம்ப அருமையாக பண்ணக்கூடிய இன்னைக்கு இன்னும் பெரிய பெரிய ஹைட்ஸை அடையணும் சங்கத்தமிழன் அப்படியே வந்திருக்கேன் மேலே ரொம்ப நான் இண்டஸ்ட்ரியில வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் டேரக்டருக்கு நெக்ஸ்ட் வந்து கேமராமேன் அண்ட் மியூசிட்டர் அண்ட் ஈக்குவலி எடிட்டர் ஸ்டோரியில் ஸ்டோரியை சரியா கன்வே பண்றதுல வந்து இது பிளே வெரி மேஜர் பார்ட் நான் ஒரு படம் வந்து நாங்க ஒரு மூணு மாசம் ஷூட் பண்றோம்னா நாலஞ்சு மாசம் உட்காந்து எடிட்டிங் போஸ்ட் கலெக்ஷன் மியூசிக் வந்ததுக்கு அப்புறம் டப்பிங் வந்ததுக்கு அப்புறம் ஒரு கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டெட்டர் கையில தான் ஒரு படமே இருக்கு இந்த படம் வியாபாரமா இருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த படம் சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்குன்னா அது தனாவோட சங்காவோட உழைப்பு எடிட்டிங் ஒரு முக்கியமான காரணம் சார் ரொம்ப தேங்க்யூ சோ மச் தனா வேற மிஸ் பண்ணிட்டேன்னா இங்க தமிழ் சார் வாங்க சார் வாங்க சார் அடுத்த ஒரு டேரக்டர் டானாக்காரன் மாதிரி இப்போ ரீசெண்டா கார்த்தியோட ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிருக்கீங்க ஆல் தி பெஸ்ட் சார் தேங்க்யூ சோ மச் சார் பார்த்தா ரொம்ப டெரர்மா இருப்பாரு ஆனா வெரி நைஸ் ஜென்டில்மேன் ரொம்ப கோஆபரேட் ஆப்ரேட் பண்ணுவாரு தவற ஒரு டேரக்டர் செட்ல இருக்கிறோம் அப்படின்னு எந்த உணர்வும் இல்லாம டேரக்டர்க்கு தான் டேரக்டரோட ப்ரெஷர் தெரியும்ன்ற மாதிரி இந்த ரெண்டு டேரக்டர்ஸும் சாரும் சேர்த்துக்கிட்டு ரொம்ப எக்ஸலண்டா வந்து எங்களுக்கு கோஆபரேட் பண்ணி கொடுத்தாங்க போலீஸர் சார் நீங்க வந்துடுறோம் அப்படியே வாங்க முடிய புரியல அதனால அப்படியே அந்த அப்படியே சோ அஹ் கூப்பிட்டலாம் ஆமா அது ரியா என்ற ஐஸ்வர்யா தத்தா நீங்க மேல வாங்க மாஸ்டர் சார் வாங்க

அனுஷா எஸ் காஸ்டியூம் டிசைனர் வாங்கப்பா ம் கிருத்திகா கிருத்திகா நீங்களும் மேல வாங்க சோ இந்த படத்துல வந்து டிஏ பண்ற மனோஜ் நீங்க வாங்க சோ இந்த படத்துல வந்து எல்லாமே இருக்கு கமர்ஷியல் படத்துக்கு என்ன தேவையோ இந்த படத்துல வந்து கருத்துன்னு ஒன்னு புது புதுசா நாங்க சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல காலங்காலமா நிறைய படங்கள் நல்ல படங்கள் வந்திருக்குன்றதுனால இந்த படத்துல எங்களுடைய முழு நோக்கமே உங்களை என்டர்டெயின் பண்றதுதான் என்டர்டெயினரா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிரிப்பான ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு திரைப்படமா தானே எடுத்திருக்கிறாரு இவரோட வானம் கொட்டிடும் படத்தை பார்த்து தான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி வந்து இந்த ப்ராஜெக்டில் கூட பண்ணதுக்கு சம்மதிச்சேன் எதிர்பார்ப்பு எந்த விதத்தையும் குறை வைக்காம ஒரு அருமையான படத்தை வந்து தனா எடுத்து கொடுத்துக்கிறாரு தனாக்கு வந்து இந்த படத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய மேசிவான ஒரு ஆக்சன் டைரக்டருக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் கண்டிப்பா மீண்டும் ஒருமை ஜிவி சார் நீங்க இல்லைன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி கிடைச்சிருக்காது ரொம்ப அருமையா உங்க ரோலை வந்து கேரி பண்ணீங்க இந்த ப்ராஜெக்ட் நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு இந்த செகண்ட் வரைக்கும் நீங்க சப்போர்ட் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மிக மிக